அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய அற்புதமான ஒரு பதிவை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய தை அமாவாசை மிகவும் சக்தி வாய்ந்த இந்த அமாவாசை என்று நான் சொல்லக்கூடிய இந்த முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது குடும்பத்தில் மகிழ்ச்சி நிம்மதி அதிகரிக்கும். நீங்கள் கேட்டது கேட்டபடியே கிடைக்குங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு சக்ஸஸ் கிடைக்கணும் அப்படின்றவங்க இதை தாராளமாக பண்ணலாம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா தொட்டது எதுவுமே வெற்றி இல்லாமல் இருக்குது, தடைகளாக இருக்குன்றீங்க பாருங்கள். அவங்க கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து தடைகளும் நீங்குங்க. நம்ம நிறைய பேர் கஷ்டப்படுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னோர்களுடைய சாபமாக இருக்கலாம், பித்ருக்களுடைய தோஷங்களாக இருக்கலாம். இது வந்து நமக்கு இருந்துச்சுன்னா நம்ம எதை பண்ணாலுமே அதில் ஒரு சக்ஸஸே நமக்கு கிடைக்காது. குடும்பத்தில் மகிழ்ச்சி இல்லாமல் சண்டை சச்சரவாக இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு அமாவாசையும் நம்ம சொல்கிற வழிபாடை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சிட்டே வரும்போது உங்களுடைய வாழ்க்கை நிலையே மாறும். அதாவது நம்ம தலையெழுத்தையே மாற்றி தரக்கூடிய அற்புதமான பலனை இது ஏற்படுத்தி கொடுக்கும். முன்னோர்களுடைய பரிபூரண ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். அதே போல் குலதெய்வத்துடைய பேரருள் நமக்கு கிடைக்கும். அது என்ன வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா கூட செலவு கிடையாதுங்க. ஆனால் அதிசக்தி வாய்ந்த ஒரு தாந்திரிக முறையை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அதாவது அமாவாசை இன்று இரவு 12 மணிக்குள்ளே இந்த ஒரு வழிபாடை பண்ணுங்கள். அதாவது நம்ம வாழ்க்கையில் ஏதாவது நம்ம பாவம் பண்ணியிருந்தாலும் சரி, போன ஜென்மத்தில் வேறு யாருக்காவது நம்ம தீங்கு செஞ்சிருந்தாலும் சரி, அந்த கர்மா தான் நம்மளை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அந்த கர்ம வினையிலிருந்து நம்ம ஈஸியாக தப்பிக்கக்கூடிய வழியை நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு அமாவாசை இரவும் அதாவது 12 மணிக்குள்ளே நீங்கள் எப்போ இந்த வீடியோவை பார்த்தாலுமே உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கிணறு இல்லை ஓடுற தண்ணீர் இருந்துச்சுன்னா காய்ச்சாத ஒரு ஸ்பூன் பசும்பாலை வந்து அந்த தண்ணியில் நீங்கள் விடணும். வேறு எதுவுமே பண்ண வேணாங்க. இப்படி செய்வதின் மூலமாக நம்மளுடைய கர்ம வினைகள் கழியும், நம்மளுடைய தலையெழுத்தையே கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு தாந்திரிக வழிபாடு தான். அதாவது அமாவாசையை தொடர்ந்து ஒரு 21 நாட்கள் இல்லைன்னா ஒரு 48 நாட்கள் வந்து தொடர்ந்து கிணறு இல்லைன்னா ஓடுற தண்ணியில் ஒரு ஸ்பூன் பாலை நம்ம காய்ச்சாத பசும்பாலை ஒரு ஸ்பூன் தண்ணியில் விட்டுட்டே வரும்போது நம்மளுடைய பாவங்கள் கழியும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய கர்ம வினையும் கழியும், நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளும் தீரும் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா அமாவாசை அன்று இரவு 12 மணிக்குள்ளே மகாலட்சுமியோட கடாட்சம் நமக்கு ஏற்படுறதுக்கும் நம்ம வீட்டில் செல்வ நிலை, பொன் பொருள், ஆபரண சேர்க்கை ஏற்படணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அனைவருமே உங்கள் வீட்டில் இருக்கிற ஈசானிய மூலையில் வந்து ஒரு தீபத்தை ஏற்றி வைக்கணும். இது நம்ம முன்னோர்களுக்காகவும் நம்ம குலதெய்வத்திற்காகவும் நம்ம மகாலட்சுமி தாயார் மனதில் நினைத்து கொண்டு இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைக்க சொல்லியிருக்காங்க. ஒரு சுத்தமான அகல் விளக்கு எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. அதில் உங்கள் வீட்டில் கடுகு எண்ணெய் இருந்துச்சுன்னா கடுகு எண்ணெய் ஊற்றுங்க. கடுகு எண்ணெய் இல்லாத பட்சத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி அதில் 4-5 கடுகை நீங்கள் போட்டுக்கலாம். கருப்பு கலரில் இருக்கிற கடுகை போட்டுட்டு ரெண்டே ரெண்டு கிராம்பை வந்து அந்த அகல் விளக்கில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கீங்க பாருங்கள், 2 கிராம்பு போட்டுக்கோங்க. உங்கள் வீட்டில் குங்குமப்பூ இருந்துச்சுன்னா ஒரு இதழாவது எடுத்து அந்த குங்குமப்பூவில் போட்டு நீங்கள் வந்து வெள்ளை நிற திரியே போட்டு நீங்கள் தீபம் ஏற்றணும். இது வந்து ஈசானிய மூலையில் இந்த தீபத்தை வைக்கணும். இப்படி வைப்பதின் மூலமாக முன்னோர்களுடைய பரிபூரண ஆசீர்வாதம் கிடைக்கும், குலதெய்வத்தோடைய பரிபூரண ஆசீர்வாதமும் கிடைக்கும். மகாலட்சுமி தாயார் மனம் உகந்து நம் வீட்டில் வந்து அமருவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த ஒரு தீபத்தையும் இன்று இரவு 12 மணிக்குள்ளே ஈசானிய மூலையில் இந்த தீபத்தை ஏற்றி வச்சிடுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பில்லி, சூனியம், ஏவல், வேறு ஏதாவது ஒரு நெகட்டிவ் எனர்ஜி நம்ம வீட்டில் இருந்தாலும் கூட இதை வந்து நீங்கள் செய்வதன் மூலமாக உங்கள் வீட்டில் இருக்கிற அனைத்து பிரச்சனைகளும் தீரும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய நம்பரை வெறுமனே உங்களுடைய மோதிர விரலால் உங்கள் வீடு முழுக்க காற்றுல எழுதணும். சும்மா நம்ம அப்படி கையால் எழுதுவோம் பாருங்கள், அது போல் காற்றுல எழுதணும். அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 0927 0927ன்றதை அப்படியே காற்றுல வெறுமனே நீங்கள் எழுதுங்க. ஹாலு, கிச்சன், பெட்ரூமு, உங்களுடைய பால்கனி, மொட்டை மாடி, இது போல் எல்லா இடத்துலையுமே இந்த நம்பரை எழுதுங்க. இப்படி செய்வதன் மூலமாக உங்கள் வீட்டில் இருக்கிற அனைத்து தீய சக்திகளும் விலகுங்க. அது மட்டும் கிடையாது, நம்ம தண்ணீரால் வீட்டை வாஷ் பண்ணுறோம் இல்லையா, அதே போல் காற்றுல இருக்கிற கெட்ட சக்திகள் அனைத்தையும் இதை அப்சர்வ் பண்ணிக்கும். நம்ம வீட்டில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நம்மளை நிம்மதியாக வாழ வைக்கக்கூடிய அற்புதமான நம்பர். இந்த முறையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி இரவு 12 மணிக்குள்ளே, நாளைக்கு காலையில் வரைக்குமே அமாவாசை இருக்குது. இன்றைக்கு பண்ண முடியாதவங்க நாளைக்கு காலையில் ஒரு 6 மணிக்குள்ளே இந்த வழிபாடை நீங்கள் பண்ணலாம். அதே போல் இன்று இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணுவதின் மூலமாக நீங்கள் மண்ணை தொட்டாலுமே அது பொன்னாகுங்க. உங்கள் வாழ்க்கையில் தடைகள் என்பதே இருக்காது. நீங்கள் எதை தொட்டாலும் அது உங்களுக்கு சக்ஸஸில் தான் போய் முடியும். அந்த அளவுக்கு அற்புதமானது. நீங்கள் கேட்ட விஷயம் உங்களுக்கு ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். அதனால் இந்த ஒரு வழிபாடும் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் வந்து சில்வரில் இருக்கிற பவுலும் எடுத்துக்கலாம், இல்லை கண்ணாடியால் ஆனது கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா சுத்தமான தண்ணீரை நிரப்பிடுங்க. நிரப்பிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய நம்பரை வந்து உங்களுடைய மோதிர விரல், வலது கையில் இருக்கிற மோதிர விரலால் வெறுசாக தண்ணியில் எழுதுங்க. அந்த தண்ணியில் 1111 அப்படின்ற நம்பரை எழுதுங்க. கொஞ்சம் கேப் விட்டுட்டு 756 அப்படின்ற நம்பரை அந்த தண்ணியில் எழுதிடுங்க. கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. பெரிய பாத்திரம் இல்லை அப்படின்னா கூட ஒரு நம்ம சாப்பிட்ற தட்டு இருக்கும் பாருங்கள், அதில் கூட நீங்கள் இதை பண்ணிக்கலாம். அதில் தண்ணீரை பிடிச்சிட்டு நான் சொல்லியிருக்கிற நம்பர் 1111 அப்படி எழுதிட்டு கொஞ்சம் கேப் விட்டுட்டு 756 அப்படின்ற நம்பரை எழுதிடுங்க. இந்த தண்ணியை அப்படியே எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டில் எந்த இடத்துல நிலவு தெரியுதோ அந்த இடத்துல வச்சு மூடிடுங்க. ஏதாவது ஒரு பிளேட்டு ஏதாவது போட்டு மூடி வச்சுடுங்க. அது இரவு முழுக்க அங்கேயே இருக்கட்டும். மறுநாள் காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி ஏந்திரிச்சு அந்த தண்ணியை எடுத்துகிட்டு வந்து ஏதாவது ஒரு பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதை டெய்லியுமே நீங்கள் குளித்து முடிச்சுட்டு நீங்கள் இப்போ ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிற தண்ணியை வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்து நீங்கள் உள்ளுக்கு எடுத்துக்கலாம். அதாவது நீங்கள் குடிக்கிற தண்ணியில் கலந்து குடிச்சிட்டு வரும்போது நீங்கள் எதை தொட்டாலும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். உங்கள்கிட்ட இருக்கிற அனைத்து நெகட்டிவ் எனர்ஜியும் விலகும். தண்ணியில் நம்ம பவர்ஃபுல்லான நம்பர் எழுதியிருக்கோம். இரவு முழுவதும் நிலவு வெளி படுற மாதிரி வச்சுருக்கோம். அந்த அளவுக்கு சக்தி அந்த தண்ணியில் இருக்கும். இதை வந்து நம்ம உள்ளுக்கு டெய்லியுமே எடுத்துகிட்டே வரும்போது நம்ம வாழ்க்கையில் நினைத்து கூட பார்க்க முடியாத அற்புத பலனை இது ஒவ்வொரு நாளும் கொடுத்து கொண்டே இருக்குங்க. அதனால் இந்த ஒரு வழிபாடு இன்றைக்கி சொல்லியிருக்கேன் பாருங்கள். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையை உங்கள் தலையெழுத்தையே மாற்றி தரக்கூடிய அற்புதமானது. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு பூஜையும் ஒவ்வொரு வழிபாடும் வீண் போகாது. அதற்கான பலனை அது கொடுத்தே தீரும். அதனால் நம்பிக்கையோடு இப்போ சொன்னது ஒரு ரூபா கூட செலவு கிடையாது. இதை தாராளமாக செய்யலாம். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை நிலை மாறும். உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி.